ஒத்தையில் நிக்கிற ஏமாண்டா உம்மால இனிமேல் நாங்கடா தனனா நனனா. ஒத்த நாங்க தான் இனிமேல். கலெக்ஷன் எங்கள் தான், எலெக்ஷன் எங்கள் தான். ஜிலோ.
ஜிலோ ஃபைனலி கலெக்ஷனும் கிடையாது, எலெக்ஷனும் கிடையாது. தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா நிலைமை போயிட்டு இருக்கிறத பார்த்தா அப்படிதான் ஆகும் போல. இந்த ஜனநாயகன் படத்துக்குள்ள பிரச்சனை இருக்கா இல்ல இந்த ஜனநாயகனை வச்சு பிரச்சனை பண்றாங்களான்னு தெரியலங்க.
அத்தனை பேரை போட்டு அடிச்சியே, நீ சூப்பர்மேனா?
நான் சாதா மேன் தான் பேபி. ஆனா செய்யற சம்பவம்லாம் சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்க.
அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் 22க்கு சிபிஎஃப்சி வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்களா, போங்கடா யூஏ சர்டிபிகேட் எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியா வந்து கொண்டாடுங்கடா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. 29ஆம் தேதி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹோல்டு ஹோல்டு ஹோல்டு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்கள் வந்து இன்னும் கன்ஃபர்மேஷனாக சொல்ல, ஏன்னா எங்கள் டீமில் ஒருத்தருக்கு வந்து இன்னும் அந்த படத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகேடான்னு கொஞ்சம் ஹோல்டு பண்ணும்போது 5ஆம் தேதி சேர்மேன் வந்து, அதாவது சிபிஎஃப்சி சேர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டாரு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இந்த படத்துக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு. அதாவது டேய் கேசரியில் என்னடா பிரச்சனை இருக்க போகுதுன்னு நாங்களாம் யோசிச்சோம். ஏன்னா ஜனநாயகன் படத்தை ட்ரெய்லர் பார்த்தோன்னா நாங்களே முடிவு பண்ணிட்டோம், இந்த படம் லாஸ்ட் படம், அவ்வளோதான், கேசரியை கிண்டி கொடுத்தாலும் நினச்சோம். இவனுங்க பிரச்சனை பண்ண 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 தான் தெரியுது அது கேசரியில் அதுக்குள்ள ஏதோ ஒரு பிரியாணி வச்சிருக்காரு இந்த வினோத் அப்படின்னு. 5ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி போச்சு. 7ஆம் தேதியிலேருந்து ரிலீஸ் டேட்டு சரி 8ஆம் தேதி கொடுத்துருவாங்க, 9ஆம் தேதி டிக்கெட்லாம் ரெடி பண்ணிட்டு படம் பார்க்கலான்னு போனா 9ஆம் தேதி தான் இயரிங் சொல்லிட்டாங்க. அதுலேயே தெரிய வேணாம் மக்களே, இதெல்லாம் பிளான் பண்ணி போட்ட ஒரு சதி அப்படின்னு. அதாவது 9ஆம் தேதி சொல்லிட்டாங்க படம் வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்னு. எல்லாரும் மனசு உடஞ்சி போய் நிற்கும் போது திடீர்னு வந்து படத்தோட இயரிங் பற்றி 21ஆம் தேதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி 21ஆம் தேதி வெயிட் பண்ணி பார்த்தா படம் மறுபடியும் வந்து 27, அதாவது ஜனவரி 27க்கு போயிட்டு இப்போ இதில் என்ன காமெடி அப்படின்னா நடுவில் இந்த சிபிஐ விசாரணையும் போயிட்டு இருக்கு. ஏன்னா கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா 41 பேர் இறந்தாங்களா, இதுவும் ஒரே நேரத்தில் அடிக்கிறாங்க, இந்த சிபிஎஃப்சியும் ஒரே நேரத்தில் அடிக்கிறாங்க. இந்த ரெண்டு அடியும் வாங்கிட்டு இருக்கிற கேப்பில் ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பத்தி ஓட்டை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மாடல் அரசு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சென்ட்ரலே இப்படிதான் சார், பாருங்க எங்க ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண விடாம எவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாங்க, நான் வன்மையா கண்டிக்கிறேன் இந்த ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண விடணும் சென்ட்ரல் அப்படின்னு சொல்லி சிம்பத்தி ஓட் கிரியேட் பண்றாங்க. அதாவது இங்க டிவிக்கு வந்து பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு அமைதியா இருக்க கேப்ல இங்க இவங்க பாயிண்ட் எல்லாம் எடுத்து ஒரு ஓட்டா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க மாடலு. ஏன்னா இப்போ 3000 கொடுத்துட்டாங்களா, அதுல கொஞ்சம் ஓட்டை பிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஜனநாயகத்தை மட்டும் லைட்டா சப்போர்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த டிவிக்கே நமக்கு தாண்டா அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேப்ல விஜய் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணையில இருக்காங்க. சரி இந்த டிவிக்கே உள்ள மெம்பர்ஸ் ஆவது அட்லீஸ்ட் ஏதாவது டிஃப்ரெண்டா ஏதாவது ஒன்று பண்ணி இந்த புரட்சி கொஞ்சம் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா எல்லாரும் சைலண்டா இருக்காங்க சார்.
இப்படியே போனால் அந்த 3 மாதம் தான் இருக்குது. இந்த 3 மாதத்தில் நீங்கள் என்ன முக்குனாலும் அட்லீஸ்ட் டெபாசிட் தான் பிடிக்க முடியும். நாங்கள் வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்தவங்களாம் ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த 3 மாதத்தில் அட்லீஸ்ட் குரல் கொடுத்தா ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கரியரின் உச்சத்தை விட்டுட்டு
திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. ஐ ஆம் கமிங்.
ஃபைனலி இங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட அரசியலை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அவரோட பவர்லேயோ இல்லை அவரோட ஃபேன் பேஸ்லேயோ வச்சு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் 26ல் வந்து மாற்றம் வரும். ஆனால் அதை பிளான் பண்ணி இந்த சென்ட்ரலும் ஸ்டேட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிபிஐ விசாரணை இதே டைமு சிபிஎஃப்சியும் பார்த்தீங்கன்னா, அதாவது எனக்கு புரியலங்க, 29ஆம் தேதி வந்து கரெக்டாக வந்து இவங்க ப்ராப்ளம் பண்ணுறாங்க. ப்ராப்ளம் பண்ணிட்டு என்ன பண்ணணும், 30ஆம் தேதி இவங்க வந்து தள்ளி வைக்கணும், இல்லை 1ஆம் தேதி தள்ளி வைக்கணும். அது என்ன 5ஆம் தேதி தள்ளி வைக்கிறாங்க? 5 நாளாக சார் அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு. ஐயோ இல்லை இல்லை இந்த படத்தில் ஏதோ தப்பு இருக்குது, அதுக்கு 5 நாள் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஜனநாயகன் டீம் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சிபிஎஃப்சி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் பார்த்து ஆராய்ஞ்சு தான் சொல்ல முடியும், இது கரெக்டாக இல்லையான்னு, அதனால தான் அந்த டைம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே தெரியலையா, பிளான் பண்ணி உங்கள் படத்தை எப்படியாவது கொஞ்சம் இழுத்து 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 விட்டுனா இப்போ எலெக்ஷன் கமிஷன் டேட் வந்து கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் இந்த டேட் வந்து நினச்சோங்களேன், இந்த படம் வந்து எந்த அண்டரில் போனால் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது அவங்க இந்த படத்தை பார்த்துட்டு இதில் சின்ன கடுகளவு கூட எலெக்ஷன் பற்றி ஏதாவது தப்பாக சொன்னாங்கன்னு நினச்சோங்களேன் ஜனநாயகத்தை, நோ ரிலீஸ். அதாவது கடைசியாக எலெக்ஷன் முடிஞ்சக்கப்புறம் ஒன்று ஜூலையில் ரிலீஸ் பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா தீபாவளி ரிலீஸ் தாண்டி ஜனநாயகன் கிடையாதா, அதாவது கலெக்ஷன் கிடையாதா. இப்போ எலெக்ஷனுக்கு நான் வரேன். என்ன அப்படின்னா இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 50% ஓட்டை வந்து கவர் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். 34% கிட்ட கவர் பண்ணிட்டாரு. இப்போ இந்த 3 மாசத்துல கொஞ்சம் புரட்சி பண்ணாருன்னா I am sure கண்டிப்பாக அவர் வந்து ஒரு 50% டெபாசிட்டாவது பிடிச்சிருவார், ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருவார். ஏன்னா அந்த மாதிரி மனுஷங்களை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணாமல் இப்போ விட்டுட்டு நினச்சோங்களா மக்களாகிய நம்ம. அவர் எலெக்ஷன் வந்து 1.5 வருஷம் ஆயிட்டு சார், 1.5 வருஷம் ஆயிட்டு கட்சி தொடங்கி இதை பற்றி ஒரு புரட்சி பண்ணி அட்லீஸ்ட் மக்களாகிய நீங்கள், ஃபேன்ஸ் ஆகிய நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் அடிச்சுக்காம இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனையை பற்றி TVK சார்பாக நீங்கள் பேசுனீங்கன்னா ஆப்வியஸ்லி ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரலாம் மக்களே. ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் இன்னும் வந்து போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு தெரியல, அவங்க மங்காத்தா பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க சன் பிக்சர்ஸ். எதுக்கு மக்களை அப்படியே மறக்கடிச்சு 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 இந்த 3 மாதம் அப்படியே இந்த ஃபேன் சண்டையில் கொண்டு போய் எலெக்ஷனில் நம்ம மறுபடியும் நம்ம இந்த மாடலே பிடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. அது நீங்கள் கொஞ்சம் உணர்ந்து இந்த எங்களுக்கு ரிலீஸ்லாம் வேணாம், நாங்கள் கொஞ்சம் மக்கள், அதாவது நாங்கள் கொஞ்சம் இந்த பொலிட்டிக்கலாக போய் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரோன்னு நீங்கள் வந்தீங்கன்னா எவ்வளவோ சேஞ்ச் ஆகும் சார் தமிழ்நாட்டில். இப்படி தான் விஜயகாந்த்னு ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லும் போதெல்லாம் அவரை ட்ரால் பண்ணி பயங்கரமாக வந்து இந்த மாதிரி பேசி கீசிலாம் ட்ரால் பண்ணிட்டு அவர் இறந்தக்கப்புறம் பரிதாபப்பட்டு என்ன சார் பிரயோஜனம்? அதே மாதிரி இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த 3 மாதம் இன்கேஸ் அவரை இழுத்தடிக்கிறாங்க, இதில் மக்கள் எதுவும் குரல் கொடுக்கலாம், அவரும் ஒரு வருஷம் கழிச்சு போயிடுவார். சரி நமக்கு செட் ஆகாது சினிமா போயிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன சார் பண்ணுவீங்க? சார் இப்படிப்பட்ட மனுஷனை மிஸ் பண்ணிட்டு தான் ஃபீல் பண்ணுவீங்க. அதுதான் சொல்கிற மக்களே, தயவு செஞ்சு இந்த 3000 ரூபா இந்த சினிமா படம் மோகம் இது பின்னாடிலாம் போயிட்டு மாற்றத்தை வந்து கொண்டு வராமல் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவரே சினிமா வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டார், ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக அங்கே வந்துட்டார். அதனால நீங்களும் கொஞ்சம் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக உள்ளே வந்துட்டீங்கன்னா நம்ம வந்து சேஃப் ஹேண்டில் 26ல் இருப்போம். விஜய் அவர்கள் வந்து இன்னும் களத்துக்கு வராமல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன சார் இது? சீக்கிரம் களத்துக்கு வாங்க சார், களத்துக்கு வாங்க சார் சொல்லி பொதுமக்களாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை எல்லாரும் சேர்ந்து அவ்வளோ கோஷம் போட்டீங்க, விமர்சனம் வச்சிங்க. இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது, அதாவது சிபிஎஃப்சி ஒரு சைடில் அடிச்சிட்டு இருக்கு, சிபிஐ ஒரு சைடில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மக்களாகிய நீங்க களத்துக்கு வரலன்னா எப்படி மக்களே? மக்களை கூட விடுங்க, அதாவது விஜய் ஃபேன்ஸ் ஆகிய நீங்களே இந்த நேரத்தில் களத்துக்கு வந்து விஜய் அவர்களை வந்து சப்போர்ட் பண்ணலனா வேற யார் சப்போர்ட் பண்ணுவா? ஒரு ஆக்டர் கூட நம்ம ஆக்டர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த ஆக்டரை விடக்கூடாதா, நம்ம படம் தாண்டா மேலே வரணும்னு சொல்லி போராடுறீங்க. அதெல்லாம் வந்து களத்தில் வந்து நாங்களாம் யாருன்னு காட்டுறோம்டா அப்படிலாம் பண்றீங்க. இப்போ வந்து சென்ட்ரல், ஒட்டுமொத்த சென்ட்ரலே விஜயை வந்து கார்னர் பண்றாங்க. இந்த நேரத்தில் நீங்க களத்துக்கு வரலனா வேற யார் சார் வருவா? சரி, விஜய் டிவிக்கே தொண்டரே வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேன்ஸு பொதுமக்கள், நான் அனில்ஸ்ன்னு சொல்ல வரல,
அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
விஜய்க்கு ஜென்ரல் ஆடியன்ஸ் இருப்பாங்களே, ஃபேன்ஸ் இருப்பாங்களே. ஏன்னா நான் கூட 2-3 இன்டர்வியூஸ்லாம் பார்த்தேன். சில லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுது சொன்னீங்க விஜய் சார் வரணும்னு. அவங்களாம் இப்போ எங்கே போயிட்டீங்க? ஏன்னா எனக்கு புரியலையே. இந்த நேரத்தில் நீங்கள் வரல அப்படின்னா எந்த நேரத்தில் வருவீங்க மக்களே? அதை மட்டும் சொல்லுங்கள். மாற்றம் வேணும், சேஞ்ச் வேணும்னு சொல்லி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸோ இல்லை ஸ்டோரியில் போட்டால் மட்டும் வராது மக்களே. நீங்கள் களத்தில் வந்து அது ஒரு ஸ்டோரியாக கிரியேட் பண்ணாதான் வரும். இதை மட்டும் சொல்கிற மக்களே, தயவு செஞ்சு கொஞ்சம் இந்த 3 மாதம் தான் இருக்குது, இதை விட்டிங்கன்னா அடுத்த 5 வருஷம் உட்காந்துக்கிட்டு ஸ்டோரி ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்க வேண்டியதான், ரீலீஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது மக்கள். இந்த டிவிகேன்னு ஒரு கட்சி ஒன்று தமிழ்நாட்டில் இருந்துச்சு. இப்போ இந்த TVK தலைவராகிய விஜய் அவர்களுக்கு இந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கட்சி ஆரம்பிச்சு ஒரு 1.5 வருஷம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புரட்சி பண்ணி மாநாட்டில் நான் மாஸ் காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி பயங்கரமான கூட்டம் சேர்த்தீங்க. கூட்டத்தை பார்த்துட்டு எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தே உங்களுக்கு விசில் சின்னம் கொடுத்துருக்காங்க. ஆனால் விசில் சின்னலாம் வந்துருச்சு, அதுலேருந்து சவுண்டை காணுமே. அதாவது 1.5 மாசம் உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு பொலிட்டிக்கலான எதுவுமே இல்லையே. அதாவது உங்க பிரச்சனைக்கு நீங்களே விசில் எடுத்து ஊதி புரட்சியை கிரியேட் பண்ணலன்னு நினைச்சோங்களேன், நாளைக்கு மக்கள் பிரச்சனைக்கு எப்படி நீங்க விசில் எடுத்து ஊதி எல்லாத்துக்கும் காட்ட போறீங்க, எல்லா இந்தியாவுக்கும் எப்படி காட்ட போறீங்க? எனக்கு புரியல விஜய் அவர்களே.
அதாவது நீங்கள் இன்னைக்கு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் அவுட்டுன்னு என்னதான் அமைதியாக இருந்தாலும் உங்களை வச்சு சிம்பத்தி ஓட் கிரியேட் பண்ணி அங்கே பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மாடல் அரசு. அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இது எங்களோட கன்சர்ன் உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஸோ எனிவே கொஞ்சம் அதை மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் விஜய் அவர்களே. உங்கள் பாட்டு உங்களுக்கே நான் டெடிகேட் பண்ணுறேன். அதாவது ஏதோ நானும் சொல்லி போட்டேன், ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கோங்க, சொன்னதெல்லாம் உண்மையன்னா உங்களை நீங்களே மாற்றிக்கோங்க, மாற்றிப்பேன்னு நினைக்கிறேன். குத்துங்கடா குத்து, நம்ம அண்ணன் சின்னத்துக்கே ஒரு குத்து.
அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்கன்னா.
ஐயோ
வீடியோ முடிச்சுக்கிறேன். அதோட until then bye, see you, tata.